என்னப்பா ஸ்கூல் போயிட்டு வந்துட்டியா?
இப்பதானே வந்தேன்.
என்ன வந்த உடனே பழைய சோறை சாப்பிட்டுட்டு இருக்க?
எங்க வீட்டுல சாப்பாடு கொஞ்சம் மிஞ்சிருச்சுனே, கீழே கொட்டுறதுக்கு மனசு வரல, அதான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறேன்.
அதுக்குன்னு வெங்காயம் பச்சை மிளகா இதான் உனக்கு சாப்பாடா?
வேற என்னென்ன பண்றது, நம்ம வீட்டுல இருக்கிற சாப்பாடை தானே சாப்பிட முடியும்.
எங்க வீட்டுல மீன் குழம்பு இருக்கு, அதை வேணா கொண்டாந்து தர்றேன், அதை சாப்பிடு.
இன்னைக்கு கொண்டாந்து கொடுத்துருவ, நாக்கு ருசியா சாப்பிட்டுருவேன். தினந்தோறும் அது மாதிரி கொண்டாந்து கொடுப்பியா? வேண்டானே, அளவுக்கு அதிகமா ஆசைப்பட்டா அது தப்புனே.
இதை சாப்பிட்டா எப்படி பசி அடங்க? ஆட்டுக்கறி கோழிக்கறி இதை வாங்கி சாப்பிட்டா தானே சாப்பிட்ட மாதிரியே இருக்கா, பசி அடங்க.
ஆட்டுக்கறி கோழிக்கறி சாப்பிட்டாதான் பசி அடங்குமே யாருன்னே சொன்னது? இப்படி சாப்பிட்டாலும் பசி அடங்கும்னே. இந்த சாப்பாடு தான் ஏழைகளுக்கு ஏத்த பிரியாணி. அனைவருக்கும் வணக்கம். ஒவ்வொருத்தவங்க வீட்லயும் சாப்பாடு மிஞ்சிருச்சு அப்படின்னு தயவு செய்து கீழே கொண்டு போய் கொட்டிடாதீங்க. அந்த சாப்பாடு கூட நமக்கு கிடைக்காதா அப்படின்னு உலகத்துல எத்தனையோ பேர் ஏங்குறாங்க. அவங்கள்ட்ட கொண்டு போய் கொடுங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனல் உங்களுக்கு எப்படி பிடிச்சிருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு இந்த சேனலை வாரந்தோறும் தினந்தோறும் பாருங்கள். எங்களுக்காக ஆதரவு கொடுங்க. இன்னும் பல்வேறு விதமான வீடியோ, கருத்துள்ள வீடியோ உங்களுக்காக நாங்கள் கொடுக்குறோம். சாப்பாடை மட்டும் தயவு செய்து யாரும் வீணாக்காதீங்க. ஏன்னா சாப்பாடு கிடச்சிராதான்னு சொல்லி ரோட்டில் எத்தனையோ மக்கள் காத்து கிடக்குறாங்க. உங்களுக்காக இந்த வீடியோ பதிவு. சமூக ஆர்வலர் இளவரசன் ராகவி, நடிப்பு முத்துச்செல்வன். நன்றி.